2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசாபுத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசாபுத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். தனுசு ராசி, செவ்வாய் தசை, செவ்வாய் பகவான். இந்த தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா? ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தசை. இது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 41லேருந்து 48 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி 5 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கிறவங்களுக்கு, ஒரு வருட தசாபுத்தி இருப்பு இருக்கிறவங்களுக்கு முன்ன பின்ன வரலாம். ஒரு வருடம் 2 வருடம் தசாபுத்தி இருப்பு இருக்குது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னாக்கா முன்ன பின்ன வரலாம். 5 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்குது. 5 + 20 25, அதுக்கப்புறம் சூரியன் 6, அதுக்கப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் செவ்வாய். அப்போ 41 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி இருப்புக்கள் 4 வருடங்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். 4 + சூரியன் 6 10, அதன் பிறகு 10 சந்திரன் 20. 20 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே வரும் பூராட நட்சத்திரம். 4 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு 10 வருடங்கள் இருக்குது தசாபுத்தி இருப்புக்கள். ஒரு 6 வருடம் சூரிய தசையை சேர்த்துக்கிட்டு அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, அதன் பிறகு தான் 7 வருடங்கள் செவ்வாய் தசை வரும். அதே மாதிரி 18 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்குது அப்படின்னாக்கா 18 + ஒரு 6 சூரிய தசை, அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, அதன் பிறகு செவ்வாய் தசை வரும். உங்களுடைய வயதுக்கு என்ன தசை நடக்குது, இப்போ செவ்வாய் தசை நடக்குதா, அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த செவ்வாய் தசை என்ன பண்ணும், என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த உத்திராடம் அப்படின்னாக்கா இது சூரியனோட நட்சத்திரம். 5 வயது வரைக்கும் இந்த சூரிய தசை அப்படிங்கிறது தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். அதன் பிறகு சந்திர தசை 10 வருடம், 5 + 10 15, 15 வயசுக்கு பிறகு 22 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும். இப்போ செவ்வாய் தசை நடக்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. வயசு ரீதியாக நம்ம போயிடுவோம். ஒரு 15 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை வருது. படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை எந்த விதத்திலையும் கெடுக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த வயசில் வந்துச்சுனாக்கா செவ்வாய் தசைங்கிறது உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்குது. ஏதாவது மனசு ரீதியாக பாதிப்பு கொடுக்குமானா கொடுக்காது. வீட்டில் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதாவது அப்பா அம்மாவுக்கு அது கொடுக்கலாம். இடம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், வீடு கட்டுறது, அது மாதிரி சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் 22 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. இது வந்து வீட்டில் அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம். நான் வீடு கட்டுறதை பற்றியெல்லாம் நான் நிறைய சொல்லிட்டேன். இதை வந்து உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்கள் இந்த செவ்வாய் தசையில் விரையாதிபதியாக வர்றதுனால நிறைய செலவுகள். அதனால தான் நான் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அதாவது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், உங்கள் அப்பா அம்மா கிட்ட இருக்கக்கூடிய பணம் ஏதோ ஒரு வகையில் விரயம் அப்படின்னாக்கா சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும் படிக்கிற காலகட்டத்தில். இப்போ 22 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, 32 வரைக்கும். இதில் வேலை வாய்ப்பு பொதுவாகவே நீங்கள் வேலை வாய்ப்பில் எடுத்துக்கலாம். 22 to 48 வரைக்கும் செவ்வாய் தசை உங்களுக்கு வருது. இது செவ்வாய் தசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும். முதல்ல வேலை வாய்ப்பு. இப்போ வேலையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடுறீங்கனாக்கா வேலை கிடைக்கும். இப்போ 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வேலை ரீதியாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இருந்து இந்த செவ்வாய் பகவான் தசை நடத்துச்சுனாக்கா உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக உண்டு. அதாவது 3, 6, 8, 12. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அவரோட வீடு 12ஆம் இடம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு. நீங்க வேற லக்னமா இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருங்க, ஆனால் இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல உங்க சுய ஜாதகத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா ஓரளவுக்கு பாதிப்புகள் குறையும். ஆனா 3ஆம் இடம் அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல பாவகிரக சேர்க்கை, அதான் ராகு கேதுவோடு சேர்றது. 6ஆம் இடத்துலையும் சரி, அது மாதிரி 8ஆம் இடத்துலையும் சரி, 8ஆம் இடத்துல நீசமாயிடுவார். அந்த வீட்டதிபதி அவர் வந்து இந்த ராசியில இருக்கிறார். அப்போ அந்த தசையை உங்களுக்கு நல்லது பண்ணாது. அது மாதிரி இடத்துங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். வேலை ரீதியா நிறைய ஸ்ட்ரகிள், வேலை இப்போ போகுமோ அப்போ போகுமோ இது மாதிரி. ஆனால் வேலை போகாது. ஏன்னா சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவருக்கு கேந்திரத்துல இருக்கிறதுனால குரு பகவானுடைய நகர்வுகள், அதாவது உங்க ராசிக்கு அவரோட பார்வை இருக்கிறதுனால வேலையில பாதிப்பு வராது. ஆனால் வேலையில வந்து ஏதாவது ஸ்ட்ரகிள் கொடுக்குற மாதிரியே இருக்கும். வேலையில பிரச்சனை, வேலையில மாற்ற போறாங்க, வேலையை விட்டு தூக்க போறாங்க, இது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துனே இருக்கும், ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும் இந்த செவ்வாய் தசையில. மற்றபடி அங்க இருந்து தசை நடத்தல, வேற எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த செவ்வாய் தசைங்கிறது நல்லாவே இருக்கும். வேலை ரீதியா நல்ல ஒரு மாற்றம். 4ஆம் இடத்துல சனி வந்தா கூட வேலையில பிரச்சனை வைக்குமா, இல்ல வேலையில இடமாற்றம் கிடைக்குமா? இடமாற்றத்துக்காக நீங்க வெயிட் பண்ணீங்கன்னாக்கா இடமாற்றங்கள் கிடைக்கும். அதாவது பாசிட்டிவ் தான். ஒரு இடத்த மாத்திட்டு போகணும், அப்படி இல்லைனாக்கா ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றது, இது மாதிரி சம்பள உயர்வு. இப்போ கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் சரி, தனியார் துறையில இருந்தாலும் சரி, இது மாதிரிலாம் உங்களுக்கு ஏற்றங்களை கொடுத்துரும். தசை நல்லா இருந்துச்சுனாக்கா, அதாவது இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறது நல்லா இருந்ததுனாக்கா சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். உங்களுக்கு கோச்சாரத்தில் ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. அர்த்தாஷ்டம சனி தான் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது, நல்ல பலன்கள் தான். வேலை ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திருமணத்துல நல்ல ஒரு ஏற்றம். திருமணம் கூடி சீக்கிரம் கூடி வந்துடும். நிறைய பேருக்கு வந்து தனுசு ராசியில இந்த வயது காலகட்டத்தில், அதாவது 22ல இருந்து 32க்குள்ள திருமணம் நடக்காம நிறைய பேர் கஷ்டப்பட்டு வரீங்க. அதாவது சரியான வரன் அமையல, வரன் அமைஞ்சா கூட நிறைய எனக்கு வந்து பொருத்தமா இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, நிறைய குறைகளை சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்ப திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம். திருமணத்துல நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். நீங்க கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, திருமணம் ஆயிப்போச்சு, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு, அது மாதிரி கூட இருந்துச்சுனாக்கா இப்போ சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. இப்போ டைவர்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு 32 வயசுக்குள்ள அவயோக தசையாக இருந்தால் மட்டுமே உங்க ராசிக்கு, அதாவது உங்க லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால், ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தால் மட்டுமே அந்த டைவர்ஸுங்கிறது கிடைச்சி மறுவாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர்றது சகஜம்தான். இது வந்து மனம் திருந்தி வாழக்கூடிய வாய்ப்புகள் இது மாதிரி வந்துடும். ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாக இருந்திருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஏழரை சனி முடிஞ்ச வரைக்கும், முடிஞ்ச பிறகு கூட நிறைய முடிவுகளை நீங்கள் தப்பாக எடுத்திருக்கலாம். மனசு ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து குரு கோச்சாரத்தில் சரியில்லாதது தான். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு இருக்கும்போதும் 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போதும் ராகுவோட சேர்ந்துட்டார். அப்போ அந்த குருவுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கல. ஏழரை சனி விடுதலையான பிறகு 6ஆம் இடத்துக்கு போய் மறைஞ்சிட்டார் குரு. இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ராசிக்கு பார்வை இருக்கு. இப்போ வேலை சார்ந்தும் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணத்துல வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், 2-7 பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா உங்க சுய ஜாதகத்துல இப்போ டைவர்ஸ் கிடைச்சி மறுவாழ்க்கை அமையத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி 2-7 பாதிப்பு இல்லை, சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, இப்போ வந்து மனம் தெரிந்து மன்னிப்பு கேட்டு வாழக்கூடிய வாய்ப்பு, உடனே சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, இது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுக்கும். பசங்களோட வளர்ச்சி இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இது வந்து 32 வயசுக்குள்ள திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத நபர்களுக்கும் இது நல்லாவே இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், 5ஆம் அதிபதி தசை, விரயஸ்தானாதிபதி தசை, இது தொழில நல்ல ஒரு வளர்ச்சி, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் வந்து நல்ல அமைப்புல இல்லை, 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணா கூட பெருசா கெடு பலன்களை கொடுக்காது. தொழில் ரீதியா ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஏன்னா ஏழரை சனி தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இது அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்துல சனி, இடம் சார்ந்து நல்ல லாபம். இப்போ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு லோன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா லோன் கிடைக்கும், கடன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா கடன் கிடைக்கும். இல்லை இப்போ ஏற்கனவே ப்ராப்பர்ட்டி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா அந்த வருமானம் வந்து அது மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது அது வீடு வந்து சேரும், ஒரு ப்ராப்பர்ட்டி வீடு வந்து சேரும். ரொம்ப நாளாக வந்து கடனில் இருக்கும் வீடு, அந்த கடன் அடையக்கூடிய சூழ்நிலை, இது மாதிரி இந்த செவ்வாய் தசைங்கிறது அப்படி கொடுக்கும். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தசை சரியில்லைன்னா கூட வளர்ச்சிகளை கொடுக்கும். தசை நல்லா இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும், அவங்களுக்கு படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து செவ்வாய் அப்படின்னாவே ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து கேரக்டரேஷன் சொல்லலாம். ஆனால் தசை நடத்தும் போது அந்த கேரக்டரேஷன்லாம் பார்க்காது. அந்த இடத்துல என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு, அந்த நட்சத்திராதிபதி என்ன பாவத்தில் இருக்கிறாரு, அது சார்ந்துதான் பலன்களை கொடுக்குமே தவிர இங்க செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவத்தை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு வந்து தைரியம் வரும், வீரியம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. தைரியம் வரும், வீரியம் வரும்னு பொதுவாக சொல்லிக்கலாம். ஆனால் செவ்வாய் தசை நல்லா இருந்தா எல்லாமே கொடுக்கும். ப்ராப்பர்ட்டியில இருந்து, அரசியல் வாழ்க்கையில இருந்து, அரசாங்கத்துறையில இருந்து எல்லாத்துலேயுமே நீங்க செய்யக்கூடிய வேலை தனியார் துறையில இருந்தா கூட சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அந்த தசையில நீங்க என்ன பாதையில போறீங்களோ, நீங்க என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அதுல வளர்ச்சி. நீங்க என்ன தொழிலில் இருக்கலாம், ஒரு வேலையில இருக்கலாம், அப்படி இல்லை வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக கூட ஒரு சில பேர் இருக்கலாம். அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்குது. இதுலேயே நம்ம தெளிவாக சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய 8ஆம் இடத்துக்கு குரு மறைஞ்சா கூட, உச்சமானா கூட அவரும் வந்து அந்த அளவுக்கு கெடுக்க மாட்டார். 2025-26 அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இந்த 3 நட்சத்திரம், அதுலேயும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், பூராடா நட்சத்திரம், உத்திராடா நட்சத்திரம், இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றமான தசை அப்படின்னு சொல்லலாம். நன்றி.